தேடல் இல்லாத வாழ்க்கையும் இல்லை, தேவைகள் இல்லாத நாட்களும் இல்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் கந்தன் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்பதற்காக வந்திருக்கின்றேன். நான் உன்னிடத்தில் தட்சணையாக ஒரு விஷயத்தை கேட்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதை என்னவென்று நீ கேட்கத்தானே செய்வாய். கந்தன் நம்மிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்கிறாரா? அப்படியானால் அது என்னவென்று நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதானே என் பிள்ளை நீ ஆசைப்படுகின்றாய். என் குழந்தையே, நான் யாரிடத்திலும் அதை கொடு இதை கொடு என்று கேட்பது கிடையாது. உனக்கு நான் செய்வதற்கு ஒரு பொழுதும் எதிரான பலனை நான் எதிர்பார்ப்பதும் கிடையாது. ஆனால் இன்று உன் முன்னால் நின்று ஒரு விஷயத்தை நான் கேட்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக அதனை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கந்தன் உன் முன்னால் நின்று ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாக அதற்கு பின்னால் ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் ஒளிந்து கிடக்கும் அல்லவா? தட்சிணையாக ஒரு விஷயத்தை நான் கேட்கிறேன் என்றால் அந்த விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். கந்தன் என்ன கேட்கிறார், ஏது கேட்கிறார் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. ஒவ்வொரு முறையும் நான் உனக்கு ஒரு விஷயத்தை நடத்தும் பொழுதும் எதையும் உன்னிடத்தில் எதிர்பார்த்தது இல்லை. அப்படி இருந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. அது என்னவென்றால், என் குழந்தையே, இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அதை உன்னிடத்தில் கேட்க வைக்கவில்லை. ஆனால் இப்பொழுது என்னை கேட்கச் சொல்லி தூண்டுகிறது. உன் மீது எனக்கு இப்பொழுது இதையெல்லாம் கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒட்டுமொத்த விஷயத்தையும் நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ ஒரு சேர புரிந்து கொள்ளும் பொழுதுதான் உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனை தெரிந்து கொள்ள முடியும். கந்தனே முன் வந்து நின்று உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கும் பொழுது நீ யார் என்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்காக எதற்காக அப்பன் வருகிறார் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, உன் முன்னால் நின்று நான் இந்த விஷயத்தை உன்னிடத்தில் ஒரு முறை அல்ல பல முறை சொல்லி இருக்கின்றேன். உனக்கு எதை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அப்பன் உன்னிடத்திலிருந்து பெரிதாக எதையும் எதிர்பார்ப்பது கிடையாது. உன்னிடத்திலிருந்து எந்த விஷயத்தையும் பெரிதாக நான் செய்ய வேண்டும் என்று சொன்னது கிடையாது. ஆனால் உனக்காக நான் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்கிறேன், உனக்காக உன் முன்னால் ஒரு விஷயத்தை நான் நடத்துகிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் என்னுடைய அன்பு நிறைந்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் கொடுப்பதையெல்லாம் மனநிறைவோடு தான் உனக்கு கொடுக்க நினைக்கிறேன். அதனால் எந்த சூழ்நிலையையும் உணர்ந்து எந்த நிலையையும் கடந்து நீ கந்தனின் அன்பை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாய். என்னிடத்திலிருந்து என் அன்பு வேண்டும், என்னிடத்திலிருந்து உன் வேண்டுதலுக்கான பலன் வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற நீ, நான் உன்னிடத்திலிருந்து எதையும் எதிர்பார்க்க முடியாது என்று நினைக்க கூடாதல்லவா? அப்பனும் உன்னிடத்திலிருந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறேன். எனக்கு அதனை நீ தட்சிணையாக கொடுத்து விட்டால் நான் உனக்கு நிச்சயமாக உன் வேண்டுதலை நடத்தி தருகிறேன் என்ற வாக்குறுதியை தந்துவிட்டேன். என் குழந்தையே, இந்த கந்தன் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயம் என்னவென்று யோசிக்கிறாயா? என் பிள்ளையே, அப்பன் பொன்னையும் பொருளையும் அள்ளிக்கொடு என்று கேட்கப் போவது கிடையாது. இதை செய் அதை செய் என்று உன்னை வற்புறுத்தப் போவதும் கிடையாது. இந்த கந்தன் உன்னிடத்தில் எதிர்பார்ப்பது எல்லாம் உன்னுடைய அன்பையும் உன்னுடைய பொறுமையையும் உன்னுடைய நம்பிக்கையும் தான். என் மீது நம்பிக்கை வைத்து நீ பொறுமையாக இருந்து விட்டால் நிச்சயமாக நல்ல பலன்கள் உனக்கு கிடைக்கும் அல்லவா? நீ என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்றாலே அது போதுமே உன் அப்பனுக்கு. என் மீது என் பிள்ளை அதிகப்படியான நம்பிக்கை வைத்திருக்கிறது. அப்படியானால் அந்த பிள்ளைக்கு நாம் நிச்சயமாக இதையெல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதில் நான் உறுதியாகி விடுவேன் அல்லவா? இந்த நேரம் நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் நடக்கும் பொழுது உனக்கு சரியான புரிதல்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது சரியான நம்பிக்கையும் வந்து கொண்டே இருக்கும். நல்ல நேரம் இனி உனக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை அத்தனை அற்புதத்தையும் உனக்கு கொடுக்கும் என்பதனையும் நீ மறக்காதே. நான் உன்னிடத்திலிருந்து விரும்புவது எல்லாமும் என்னவென்று தெரிந்து கொண்டாய் அல்லவா? இந்த கந்தன் உன்னுடைய பொறுமைக்குத்தான் பரிசு கொடுப்பான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு நீ பொறுமையோடு நடந்து கொள்கிறாயோ, எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையின் மீது நீ நம்பிக்கையோடு நடந்து கொள்கிறாயோ, அந்த அளவிற்கு உன்னுடைய வெற்றியும் உனக்கு உறுதியாக கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்கு என்னவென நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத வெற்றியை நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பெற வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் அடைந்து இந்த வாழ்க்கையில் நீ இதைவிட மிகச் சிறப்பான சந்தோஷத்தை உறுதியாக பெற்றுக்கொண்டால் அது போதும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இந்த கந்தனுக்கு அதைவிட பெரும் மகிழ்ச்சி வேறென்ன இருக்கின்றது? அப்பன் முருகன் நான் உன்னை தேடி வருகின்ற இந்த நொடிகளில் எப்பொழுதும் உன்னோடு இருந்து உன் வெற்றியை நான் உறுதி செய்வேன்.
உனக்காக நான் இருந்து நடத்துவதை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்வாய். எந்த நேரம் யாருக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை யாராலும் இங்கு புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை என்னால் நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நான் நடத்துகின்ற விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக இதைவிட சிறப்பான ஒரு வெற்றியையும் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு பேரதிசயத்தையும் நடத்தி கொடுக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். கந்தனிருந்து நடத்துவதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியை கொடுப்பதும் இனிமேல் நீ கண்டு கண்டு பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நிறைவான விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கே உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களும் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நம்பிக்கையோடு நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் இனிமேல் இந்த கந்தனின் அருளோடு உனக்கு எப்பொழுதும் நிலைத்திருக்கும். நீ வேண்டியதை சரியென்று தெரிந்து கொண்ட பிறகு கந்தன் அதனை உனக்கு நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைத்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளும் நிச்சயமாக கிடைக்கும். உன்னை தாண்டி இந்த வாழ்க்கையில் எதுவும் சென்று விடாதபடிக்கு இந்த கந்தன் உனக்கான நல்ல மாற்றத்தை நான் எப்பொழுதும் உருவாக்கி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, இந்த நேரம் உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன் ஏது கொடுக்கிறேன் என்பதனை எல்லாம் மறந்து இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் நடத்துகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த நிலை மாறும். இந்த சூழ்நிலை நிச்சயமாக மாறும். இனி வரக்கூடிய இந்த நேரங்கள் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும். உனக்கு யாரும் இல்லை என்று சொல்வதையெல்லாம் நிறுத்திவிட்டு எந்த நேரத்திலும் உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை உன் மனதில் உறுதிப்படுத்து. என்ன சொன்னாலும் யார் என்ன கேட்டாலும் என் அப்பன் இருக்கிறான், அவன் பார்த்து கொள்வான் என்று சொல். உன்னுடைய முயற்சிகளில் மட்டும் ஒரு பொழுதும் பின்தங்கி விடாதே. உன்னுடைய முயற்சியை எப்பொழுதும் நீ விட்டு விடாதே. உனக்கான நேரம், உனக்கான நல்ல மாற்றம் என்று அப்பன் முடிவெடுத்து விட்டேன். இனி ஒரு பொழுதும் நான் இதிலிருந்து பின்வாங்கி விட மாட்டேன். இனி ஒரு நொடி பொழுதும் இந்த வாழ்க்கையிலிருந்து நான் பின்வாங்க நினைக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதற்கெடுத்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட இந்த சந்தோஷத்தை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே.
இனி என்ன நினைத்தாலும் சரி, இதையெல்லாம் கடந்து உன்னால் இந்த வாழ்க்கையை வாழ முடியும் என்பதனை நீ உறுதியாக நம்பிக்கொண்டிருந்தால் அது போதும். வேறெதையும் பற்றி என் குழந்தை நீ பெரிதாக சிந்திக்காதே. வேறெதை பற்றியும் உன் வாழ்க்கையில் நீ பெரிதாக நினைத்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. நடப்பது அத்தனையும் கந்தனின் அருளால் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி கொடுத்துவிடும். இனி உனக்கு பயம் வேண்டாம். யாம் இருக்க பயமேன் என் குழந்தையே, இந்த கந்தன் இருக்க உனக்கு பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.